Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். இன்னைக்கு நம்ம முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ நிறைய பேர் முருகப்பெருமானோட அற்புதத்தையும் ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம முருகப்பெருமான் செய்த ஒரு சூப்பரான அற்புதத்தை நம்ம பார்க்கலாம். அதுவும் velmaral நம்பிக்கையோட படித்து ஒரே வாரத்தில் நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் நம்ம சேனலில் velmaral poojai பண்ணுறதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். velmaral எப்படி எப்படிலாம் படிக்கணும், முறைப்படி எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி tiruchendur இல் எங்களுக்கு வேலை கையில் கொடுத்து அங்கே உட்காந்து velmaral எப்படி படிக்கணும்னு முறைப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி velmaral பூஜையை பற்றி நான் ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் பிடிஎஃப் ஷேர் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே நாங்கள் பிடிஎஃப் ஷேர் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு சிஸ்டர் நந்தினி அப்படின்றவங்க பேர். அந்த சிஸ்டர் வந்து velmaral வாங்கியிருந்தாங்க. velmaral வாங்கின உடனே அவங்க வந்து velmaral poojai வீட்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எதுக்காக velmaral poojai பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க velmaral poojai பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க படித்து முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சா, நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் இந்த velmaral poojai ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்பிக்கையோட velmaral poojai பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணி ஒரே ஒரு வாரத்தில் அவங்க வீட்டில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அது என்னன்னா, அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க, நாம எல்லாருமே சேர்ந்து tiruchendur போயிட்டு வருவோம், tiruchendur போனால் எல்லாருக்குமே ஒரு மாற்றம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, நம்மளும் tiruchendur போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. இந்த நந்தினி சிஸ்டருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. ஏன்னா அவங்க tiruchendur அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறாங்களாம். velmaral poojai ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரே வாரத்துல எனக்கு tiruchendur போற பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. velmaral poojai பண்ணி ஒரே வாரத்துல அவங்களுக்கு tiruchendur murugan கூப்பிட்டுருக்காரு. tiruchendur போற பாக்கியமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க குடும்பத்தோட tiruchendur போயிருந்திருக்காங்க. குடும்பத்தோட tiruchendur போயிட்டு முருகனை பாக்குறதுக்கு முன்னாடி மாலை, தேங்காய் பழ தட்டெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கடைக்கு போயிருந்திருக்காங்க. கடைக்கு போகும்போது அந்த கடைக்காரர் சொல்லியிருக்காரு, நீ என்ன வேண்டுதல் வச்சு tiruchendur வந்தியோ அந்த வேண்டுதல் கண்டிப்பா உனக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர் சொல்லியிருக்காரு. யோசனை பண்ணி பாருங்களேன், தேங்காய் பழ தட்டு வாங்க போற கடையில யாராவது இந்த மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போமா? தேங்காய் பழ தட்டு வாங்க போன கடையில உன்னோட வேண்டுதல் என்ன நினைச்சு வந்தியோ அந்த வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி tiruchendur கோயிலுக்கு முன்னாடி சொல்லியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. velmaral poojai பண்ணதே இவங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு தான் பண்ணியிருக்காங்க. பண்ணி ஒரே வாரத்துல tiruchendur வர சொல்லி murugan கூப்பிட்டாரு. tiruchendur போன இடத்துல தேங்காய் பழத்தட்டு வாங்க போன இடத்துல இந்த மாதிரி ஒருத்தவர் உன்னோட வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா இது? எதுக்காக நான் முருகனை பார்க்க வந்தனோ அந்த வேலையை murugan வெளியிலே முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடியே எனக்கு கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க சந்தோஷமா போய் முருகனை பார்த்துருக்காங்க. முருகனை ரொம்ப நல்லா தரிசனம் பண்ணியிருந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்தும் இவங்க velmaral poojai பண்ணியிருக்காங்க. tiruchendur ல இருந்த அன்னைக்கு மட்டும்தான் இவங்க velmaral பண்ணலையாம். இவங்க அதுக்கப்புறம் வந்தும் velmaral poojai பண்ணியிருக்காங்க. இவங்க tiruchendur போயிட்டு வந்து இந்த poojai பண்ணி ஒரு 2 நாள்ல இவங்களுக்கு ஒரு மெயில் வந்திருக்கு. மெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு மெயில் வந்திருக்கு. அதுவும் சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் இவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு மெயில் வந்திருக்கான். இவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு அற்புதம் இப்போ நடந்திருக்கு. velmaral poojai பண்ணி ஒரே வாரத்தில் முருகப்பெருமான் tiruchendur கூப்பிட்டு அங்கே அவங்களுக்கு வேலை கிடைக்கும், நீ என்ன வேண்டுதல் வச்சு அது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னார். அதே மாதிரியே திருப்பி வந்து இவங்க velmaral பண்ணியிருக்காங்க. 2ஆம் நாளே இவங்களுக்கு வேலையும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய அற்புதம் சாய்ராம் பாருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவங்க சொல்லும் போதே. velmaral poojai பண்ண நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த poojai. நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா இந்த பூஜையில உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் velmaral PDF வேணும் அப்படின்னா என்னோட velmaral பூஜையில PDF link கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்க PDF download பண்ணிக்கலாம். அதில் உள்ளது மாதிரியே நீங்கள் velmaral poojai பண்ணுங்களேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகுது இந்த velmaral poojai பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் டெய்லி பண்ணுங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றம் வரும். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.